إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. صلى الله على محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن التقوى زاد للآخرة. فالله تبارك وتعالى يقول في محكم تنزيله العظيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் உலகனைத்தையும் படைத்தாளுகின்ற வல்ல அல்லாஹ் ஒருவருக்கே ஆகும். சத்திய வழிகாட்டுவதற்காக அனுப்பப்பட்ட சத்திய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தினர் தோழர்கள் அனைவர் மீதும் ஸலவாத்தும் சலாமும் உண்டாவதாக. புனித ஜும்மா கடமை நிறைவு செய்வதற்காக இங்கு சமூகம் அளித்திருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, எவ்வாறானதொரு வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் நம்மை பூரண திருப்தியோடு ஏற்றுக்கொள்வானோ அந்த வாழ்க்கையை எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியிலும் கடைபிடித்துள்ளுமாறும், எவ்வாறானதொரு வாழ்க்கையை கொண்டு நம்மீது கோபமும் வெறுப்பும் அடைவானோ அந்த வாழ்க்கையிலிருந்து முற்றாக விலகி நடந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் உறுதியாக வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, சோதனை மிகுந்த ஒரு காலகட்டத்திலே இன்று உலகம் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தஆலா நமக்கு சோதனைகளுக்கு பின்னால் சுவர்க்கம் இருப்பதாக திருமறை குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறார். அம் ஹசிப்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வயஅலம் ஸாபிரீன். உங்களுக்கும் உங்களிலே அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்கின்றவர்கள் யார், பொறுமை காக்கின்றவர்கள் யார் என்பதை அல்லாஹ் அறியாமலே நீங்கள் சுவர்க்கம் பிரவேசித்து விடலாம் என நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா என்று அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே நம்மை பார்த்து கேட்கிறான். மற்றும் ஒரு இடத்திலே அல்லாஹு தாலா வனப்லூக்கும் பிஷர்ரி வல் கைரி ஃபித்னா, உங்களை நன்மையை கொண்டும் சோதிப்போம் தீமையை கொண்டும் சோதிப்போம் என்று அல்லாஹு தாலா இங்கு சொல்லி காட்டுகின்றான். மோமின்கள் சோதிக்கப்பட்டால் அவர்கள் நன்மையை கொண்டு சோதிக்கப்படுகின்றார்கள், பாவிகள் சோதிக்கப்பட்டால் அவர்கள் தீமையை கொண்டு சோதிக்கப்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா நாம் இந்த உலகில் வாழுகின்ற ஒரு சொற்பகால வாழ்க்கைக்கு பின்னால நீண்ட நிரந்தரமான முடிவில்லாத ஒரு வாழ்க்கைக்காக நம்மை அல்லாஹு தாலா எதிர்பார்க்கின்றான். அதற்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான். அப்படியான ஒரு வாழ்க்கையை நாம் தயார்படுத்திக் கொள்ளும் போது இந்த உலகத்தில் சுகமாக மாத்திரம் ஒரு வாழ்க்கையை எதிர்பார்க்க முடியாது, கஷ்டத்தோடும் ஒரு வாழ்க்கையை எதிர்பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பலதரப்பட்ட நோய்களுக்கு உட்பட்டு அவர்கள் பல சிரமங்களை அனுபவித்ததை நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே ஒரு படையை அவர்கள் அனுப்புகின்றார்கள். அந்த படை போகின்ற போது இடை நடுவிலே அவர்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கின்றது. அவர்கள் போய் சேர வேண்டிய அந்த ஊர் ஊரிலே தொற்று நோய் ஒன்று பரவி இருக்கின்றது என்ற செய்தி கேள்விப்படுகின்றது. கேள்விப்பட்ட உடனே அந்த படையிலே இருந்த தளபதி அங்கிருந்த மூத்த சஹாபாக்களை அழைத்து அவர்கள் ஆலோசனை கேட்கிறார்கள். அங்கே இரண்டு வகையான கருத்துக்கள் அங்கு நிலவியது. அங்கு சஹாபாக்கள் இருந்தார்கள், தாபீங்கள் இருந்தார்கள். அதனால தீவிரமான போக்குடைய ஒரு சிலர் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய கதிர் இருந்தால் மட்டும்தான் எங்களை தொற்று நோய் பீடிக்கும், அதனால நாம போகின்ற பயணத்தை தொடர்ந்து போய் முடிக்கலாம் என்று சொன்னார்கள். இன்னும் சிலர் சொன்னார்கள், இல்லை, தொற்று நோய் ஒன்று இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், அதனால நாம போகக்கூடாது, திரும்பி செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலே தளபதி அங்கிருந்த சஹாபாக்களிலே மூத்த அனுபவம் உள்ள ஒரு சில ஒரு குழுவை அழைத்து ஆலோசனை நடத்துகின்றார்கள். அப்பொழுது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பற்றி எனக்கு சொன்ன ஒரு செய்தி இருக்கின்றது, அதை நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஒரு ஊரிலே தொற்று நோய் ஏற்பட்டால் அந்த ஊரில் உள்ளவர்கள் வெளியில் போகவும் கூடாது, வெளியில் உள்ளவர்கள் அந்த ஊரினுள் பிரவேசிக்கவும் கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலே அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கின்றார்கள்.
அந்த அந்த கூட்டத்தார் மீண்டும் திருப்பி மதீனாவுக்கே வந்து சேர்ந்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். இப்படி தொற்று நோய்கள் ஏற்படுமாயிருந்தால் அதற்குரிய இஸ்லாத்தின் தீர்வு என்ன என்பதை இன்று இந்த விஞ்ஞானம் சொல்வதற்கு முன்னதாக, இந்த ஆட்சியாளர்கள் சொல்வதற்கு முன்னதாக, இந்த சுகாதார நிறுவனம் சொல்வதற்கு முன்னதாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு மிக நுட்பமான அளவுக்கு நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள் என்பதை இதிலிருந்து நாம் பார்க்கின்றோம். சகோதரர்களே, அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் சூரத்துல் பக்கரா நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். வலனப்லுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத். அதாவது உங்களை கண்டிப்பாக சில சோதனைகளை கொண்டு சோதிப்போம். அதாவது அச்சத்தை கொண்டும் பட்டினியை கொண்டும் பொருள் சேதை சேதத்தை கொண்டும் உயிர் சேதத்தை கொண்டும் விவசாய சேதத்தை கொண்டும் உங்களை சோதிப்போம் என்று அல்லாஹு தாலா ஐந்து வகையான சோதனைகளை இங்கே சொல்லி காட்டுகின்றான். அச்சம் என்பது ஒரு சோதனை, பட்டினி என்பது ஒரு சோதனை, பொருள் சேதம் என்பது ஒரு சோதனை, உயிர் சேதம் என்பது ஒரு சோதனை, அதே போல விவசாய சேதம் என்பதும் ஒரு சோதனை. இப்படிப்பட்ட சோதனைகளை கொண்டு உங்களை கண்டிப்பாக சோதிப்போம் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு நபிகளாரை பார்த்து சொல்கிறான், வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், நபியே பொறுமை காக்கின்றவர்களுக்கு நீர் நற்செய்தி சொல்வீராக. ஏனென்றால் அந்த பொறுமையாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபத்துன் ஆலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு ஏதேனும் ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி, நாம் இந்த உலகத்தில் வாழுவது அல்லாஹ்வுக்காகத்தான், அதே போல வைன்னா இலைஹி ராஜிஊன், நாம் திரும்பி அவனிடத்தில் தான் போய் சேரவிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், நபியே நீர் சொல்லும், உலாய்க அலைஹிம் ஸலவாத்தும் மிர் ரப்பிஹிம் வரஹ்மா, அத்தகையவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய அருள் இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அருட்பார்வை இருக்கின்றது, அவனுடைய இரக்கம் இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு வ உலாய்க ஹுமுல் முஹ்ததூன், அவர்கள்தான் நேரான வழியில் இருக்கின்றவர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். சோதனைகள் வரும்போது அந்த சோதனைகளை எவர்களெல்லாம் பொறுத்துக் கொள்கின்றார்களோ அந்த பொறுமையாளர்களுக்கு அல்லாஹு தஆலா இத்தகைய நற்செய்திகள் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். சகோதரர்களே, இன்று பார்க்கின்றோம் மொத்த உலகமும் இந்த தொற்று நோயினால் ஆட்டம் கண்டு போயிருப்பதை பார்க்கின்றோம்.
ஒவ்வொரு நாடுகள்ல மரணங்களின் எண்ணிக்கையை பார்க்கும்போது நாம் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு மரணங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதை பார்க்கின்றோம். இன்று நவீன தொழில் தொழில்நுட்பத்தை கொண்டு, விஞ்ஞானத்தை கொண்டு நினைத்ததையெல்லாம் சாதித்து விடலாம் என மேலை நாட்டவர்கள் அவர்கள் பெருமை அடித்துக் கொண்டிருந்தார்கள். அப்படியானவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த ஒரு பேரிடிதான் உங்களுடைய கண்டுபிடிப்புகள், உங்களுடைய தொழில்நுட்பங்கள் என்னுடைய சோதனைக்கு முன்னால் சுக்கு நூறாகிவிடும் என்று அல்லாஹு தாலா காட்டிவிட்டான். அதாவது எந்த அளவுக்கு என்று சொன்னா, இந்த சோதனை ஏற்பட்டு ஒரு வருடத்தையும் தாண்டிவிட்டது. இப்படி தாண்டினதுக்கு பின்னாலேயும் இன்று இதுவரையும் அதற்குரிய பரிகாரத்தை அவர்கள் காணவில்லை, மருந்தை அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. மருந்தை கண்டுபிடிப்பதிலே இவ்வளவு காலம் கஷ்டப்படுகின்றார்கள். இன்று எத்தனையோ விதமான அபூர்வமான நோய்களுக்கெல்லாம் சுலபமாக மருந்தை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஆனா இந்த கொரோனா என்ற இந்த வியாதிக்கு மருந்தை கண்டுபிடிப்பதிலே மொத்த உலகமும் இன்று ஆட்டம் கண்டு கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையை நாம் பார்க்கின்றோம். அதனால அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லுகிறான் தெரியுமா? இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமாக அல்லாஹு தாலா அனைத்தின் மீதும் ஆற்றலுடையவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, அல்லாஹ் நாடியதுதான் நடக்கும். அல்லாஹ்வுடைய நாட்டமின்றி எதுவும் நடக்காது. யாரும் நினைத்ததை செய்ய முடியாது, யாரும் நினைத்ததை சாதிக்க முடியாது. அல்லாஹ் ஒருவனுடைய அந்த ஆற்றலை கொண்டுதான் எதையும் செய்ய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹு தாலா செய்த ஒரு எச்சரிக்கையை நாம் மறந்துவிடக் கூடாது. யூதர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே குகைவாசிகள் எத்தனை பேர் என்ற அந்த கணக்கை கேட்கின்றார்கள். கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்ல சொல்ல மறந்து அவர்கள் சொன்னார்கள், சரி நான் நாளைக்கு சொல்கிறேன் என்று சொன்னார்கள். அவர்கள் மறுநாள் வருகிறார்கள். அல்லாஹு தஆலா அது பற்றிய எந்த செய்தியையும் வஹி மூலம் அறிவிக்கவில்லை. நபி அவர்கள் தனக்கு செய்தி கிடைக்கவில்லை என்பதனால மீண்டும் நாளைக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள். அடுத்த நாள் இரண்டாவது நாள் வருகிறார்கள், அப்பொழுதும் செய்தி வரவில்லை. மூன்றாவது நாள் வர சொன்னார்கள். அல்லாஹு தஆலா அந்த மூன்றாவது நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான். வலா தகூலன்ன லிஷைஇன் இன்னி ஃபாயிலுன் ஸாலிக கதா இல்லா ஐயிஷா அல்லாஹ். அடுத்த கணம் நான் இன்னதை செய்வேன் என்று அல்லாஹ் நாடினால் என்று சொல்லாமல் ஒருபோதும் சொல்லாதீர் என்று அல்லாஹு தஆலா நபிகளாரை எச்சரிக்கின்றான். அதனால அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதை அல்லாஹு தாலா இந்த சம்பவத்தின் ஊடாக நமக்கு எடுத்துச் சொல்கின்றான். அதனால சகோதரர்களே, சோதனைகள் வருகின்ற போதெல்லாம் பொறுமை காப்போம். அன்று நபிகளாருடைய காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் உண்ணுவதற்கு உணவில்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது தொடர்ச்சியாக சில தினங்கள், இரண்டு நாள் மூன்று நாட்கள் கூட உணவில்லாமல் அவர்கள் கஷ்டப்பட்ட வரலாறுகளை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனா இன்று இந்த அளவு கஷ்டம் வந்தும் அல்லாஹ் நமக்கு அந்த நிலைமையை இன்னும் வைக்கவில்லை. அல்லாஹு தாலா நம்மை இன்னும் சுகமாகத்தான் வைத்திருக்கின்றான். இது நமக்கு ஒரு சோதனையே அல்ல. இதைவிட வந்தாலும் கூட நாம் பொறுத்துக் கொள்வதற்கு தயாராக வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, இன்று உலகத்திலே குஃபுர் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஈமானுக்கு எதிரான போராட்டம் நடத்துகின்றது. யாரெல்லாம் காபிர்களோ, யாரெல்லாம் இறை நிராகரிப்பவர்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு எதிரான வழியில் இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோரும் இஸ்லாத்துக்கு எதிராக, முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக அவர்கள் ஒன்று திரண்டிருக்கின்ற ஒரு நிலைமையை பார்க்கின்றோம். கடந்த கால வரலாறுகளை எல்லாம் நாம் கேள்விப்படுகின்றோம். அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனிலே வஸ்ஸமா இதாத்தில் புரூஜ் என்ற சூறாவிலே ஒரு வரலாறை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதாவது ஒரு கூட்டத்தார்கள் நெரு உயிரோடு நெருப்பிலே தூக்கி எரியப்பட்டு எரிக்கப்பட்டு எரியப்பட்டு அவர்கள் எரிக்கப்பட்ட சம்பவத்தை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அதை பற்றி சொல்லும் போது இன்னல்லதீன ஃபத்தனுல் முஃமினீன வல் முஃமினாத்தி சும்ம லம் யதூபு ஃபலஹும் அதாபு ஜஹன்னம வலஹும் அதாபுல் ஹரீக். எவர்களெல்லாம் மூமினான ஆண்களையும் மூமினான பெண்களையும் சோதனைக்குட்படுத்தினார்களோ அவர்கள் அவ்வாறு செய்ததெல்லாம் எதற்காக? அவர்கள் முஸ்லீம்களாக இருந்தார்கள், இஸ்லாத்தில் இருந்தார்கள், ஈமானோடு இருந்தார்கள் என்பதற்காகத்தான் இந்த சோதனையை, இந்த துன்பத்தை, இந்த சித்திரவதையை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதனால இப்படியெல்லாம் செய்தவர்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே நெருப்பின் வேதனையையும் மறு உலகத்திலே நரக வேதனையையும் இத்தகையவர்களுக்கு கொடுப்பான். இந்த மூமின்களை நெருப்பிலே போட்டு சித்திரவதை செய்தார்களே, அப்படியானவர்களுக்கு இத்தகைய சோதனைகளை கொடுப்பான். இது ஒரு நீண்ட சம்பவம். இந்த வரலாற்றை சொல்லுவதென்றாலே ஒரு குத்துபா இடம் கொடுக்க மாட்டாது, அவ்வளவு நீண்ட சம்பவம் ஒன்று. அந்த சம்பவத்தின் சுருக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த இந்த மூமின்களை அந்த அரசனும் அரசனுடைய அடிவரடிகளும் சேர்ந்து நெருப்பிலே தள்ளினார்கள் அல்லவா? அல்லாஹு தாலா அந்த அரசனுக்கும் அரசனுடைய மக்களுக்கும் செய்த அணி பதிலடி என்ன தெரியுமா? அவர்கள் அந்த மூமின்கள் நெருப்பிலே போடப்பட்டு அவர்கள் உடல்கள் எல்லாம் நெருப்பிலே எரிந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்த்து இவர்கள் ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரசனையோடு இருக்கின்ற அந்த நேரத்திலே, கூத்தும் கும்மாளமும் போட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே, அவர்கள் அறியாத புறத்திலே அல்லாஹு தாலா வேகமான ஒரு சுழல் காற்றை அனுப்பினான். அந்த காற்று வந்து அந்த கிடங்கில இருந்த நெருப்பெல்லாவற்றையும் அள்ளி சூழ இருந்தவர்களுடைய மேனியிலே கொண்டு போய் போட்டு அவர்கள் எல்லோரையும் துடிக்க துடிக்க சாக வைத்தான் என்ற சம்பவத்தை திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள். இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்திலும் அவர்களுக்கு நெருப்பினாலான வேதனை என்று அல்லாஹ் தஆலா சொன்னானே, இதுதான் அவர்களுக்கு வேதனை. ஆனா அல்லாஹ்வுடைய இரக்கம் எப்படி தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த மூமின்கள் நெருப்பிலே போடப்பட்ட போது ஒரு மூமின் கூட உயிரோடு நெருப்பிலே விழவில்லை. ஒரு மூமின் கூட உயிரோடு நெருப்பிலே விழவில்லை. அவர்கள் தூக்கி எறியப்படும் போது அவர்கள் உயிரோடு இருந்தார்கள். நெருப்பை தொடுவதற்கிடையிலே, அவர்களுடைய உடல்கள் நெருப்பை தொடுவதற்கிடையிலே அல்லாஹ் அவர்களுடைய ரூஹுகளை வாங்கினான். அத்தனை பேருடைய ரூஹை அல்லாஹ் அப்படித்தான் வாங்கினான். ஒருவர் கூட உயிரோடு விழுந்து வேதனைப்பட்டு சித்திரவதைக்குள்ளாகி மூத்தாகவில்லை. அத்தனை பேருடைய ரூஹையும் அந்த நெருப்போடைய உடலை தொடுவதற்கு இடையிலே ரூஹை அல்லாஹ் வாங்கினான். அதன் மூலமாக அல்லாஹ் அந்த மோமின்களை கண்ணியப்படுத்தினான். ஆனா அவர்களை எரித்தார்களே, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வேதனை என்ன? எந்த நெருப்பை கொண்டு இந்த மோமின்களை மோமின்களை சித்திரவதை செய்ய மூட்டினார்களோ அதே நெருப்பை அவர்களுடைய மேனியிலே போட்டு அல்லாஹ் அவர்களை எரித்ததாக திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, இதே போல இன்று இந்நாட்டிலே நமது சகோதர உறவுகள், ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள், சிறு குழந்தைகள் எல்லோரும் எரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி எரிக்கின்றவர்களுக்கு அல்லாஹ் திருப்பி என்ன கொடுக்க வேண்டும் என்று அவனுடைய நாட்டத்திலே இருக்கும். அதுவரையும் நாம் பொறுமை காப்போம். அன்று உயிரோடு நெருப்பிலே தள்ளப்பட்டு எரிக்கப்பட்டு அவர்கள் ஷஹீதுடைய பதவிகளை பெற்றுக் கொண்டார்கள். இன்று முஸ்லீம்களாக இந்த பூமியிலே இந்த நாட்டிலே வாழுகின்ற ஒரே காரணத்துக்காக முஸ்லிம்களுடைய சடலத்தை, இந்த முஸ்லிம்களுடைய உடலை, ஜனாசாவை நெருப்பிலே போட்டு எரித்துக் கொண்டிருக்கின்றார்களே, அல்லாஹ் நாடினால் இந்த முஸ்லிம்கள் எல்லோரையும் அல்லாஹ் ஷஹீதுகளாக ஏற்றுக் கொள்வான். ஏனென்றா இது அவர்களுடைய உடல் கண்ணியமான முறையிலே பூமியிலே அடக்கம் செய்யப்படுவதற்கு இவர்கள் தடையாக இருக்கின்றார்கள். குளிப்பாட்டி கபனிட்டு தொழுவித்து மக்கள் ஒன்று கூடி அவர்களுடைய துக்கத்தை வெளிப்படுத்தி அவர்களை அடக்கம் செய்வதற்கு இன்று இந்த ஆட்சியாளர்கள் தடையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இனவாதிகள் தடையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் நாடினா இந்த இனவாதிகளுடைய இந்த கொட்டத்தை அடக்குவது ஒரு சுலபமான காரியம், இது ஒரு கஷ்டமான காரியம் அல்ல. இன்று இவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் எப்படி இவர்களுக்கு பதிலடி கொடுக்க போகிறான் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரைக்கும் நாம் பொறுமை காப்போம். அதாவது சட உடல்களை ஜனாசாக்களை நெருப்பிலே போட்டு எரித்ததற்காக நம்முடைய உள்ளம் வேதனைப்படுகின்றது. ஆனா அது அவர்களுக்கு தண்டனை அல்ல. அல்லாஹ் நாடினால் அவர்களுக்கு ஃபீ சபீலுடைய மௌத்தாக அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை நாம் இங்கு நாம் அதாவது ஆறுதல் அடைய வேண்டும் என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்புள்ள தோழர்களே, அதனால என்ன கஷ்டங்கள் வந்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும், என்ன வறுமைகள் வந்தாலும், என்ன பசி பட்டினி வந்தாலும் எல்லாவற்றையும் அல்லாஹ்வுக்காக பொறுத்துக் கொள்வோம். அவன் நம்முடைய இந்த பொறுமைக்குரிய கூலியாக சுவர்க்க பாக்கியத்தை தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.